கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். நாசமாக போன ஸ்ரீலங்கா டீம், உங்களை நம்பினது எங்களோட தப்புத்தான், எங்களோட தப்புத்தான். உங்களை நம்பி என்னென்ன கதையெல்லாம் கதைச்சோம். இந்தியாவுக்கு அடித்ததை நம்பி சில்லேரையெல்லாம் சிதற விட்டமேடா. கடைசியாக இப்படி பண்ணிட்டீங்களேடா. ஏதோ இங்கிலாந்து டீமினோடையா பரவாயில்லை, அது ஒரு பொது டீம். இதே இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இப்படியான டீம்கிட்ட தோற்றுருந்தா நிலைமையை ஜோதிச்சு பாருங்க, சமாளிக்கவே இயலாது. இப்போ கூட நான் எப்படி சமாளிக்க போகிறேனோன்னு எனக்கே தெரியல. கொஞ்சம் கணக்கைத்தான் கதைச்சு போட்டேன். என்ன செய்கிற, சமாளிப்போம் சமாளிப்போம். ஒரு மேட்ச் தானே முடிஞ்சிருக்கு இருக்கு. உண்மையிலேயே டீமில் இருக்கிற எல்லாரையும் பார்த்தா நல்ல பிளேஸ் மாதிரி தெரியுது. ஆனால் என்னமோ தெரியல, தோற்று தோற்று போகிறீங்களேடா. சரி, கொஞ்சம் லேட்டாக போட்டது இருந்தாலும் பரவாயில்ல, மச்சா பாப்போம்ட்டு போய் டிவியை போட்டால் ஆறுக்கு மூணுன்னு வருது. நான் ஏதோ ஃபுட்பால் மேட்சில் விட்டுட்டேன்னு நினச்சி சேனலை மாற்றினா அங்கே பார்த்தா அங்கே ஃபுட்பால் போகுது. அப்போ இது என்னடான்ட்டு திருப்பி இதில் விட்டால் இதுதான்டா கிரிக்கெட் மேட்ச். ஆறு ரனுக்கு மூணு விக்கெட்டை கொடுத்து வச்சிருக்காங்கடா. பார்க்க ஃபுட்பால் மாதிரி கிடக்கு. இவங்கள்ட்ட மச்சை விட்டுட்டு போய் நான் ஃபுட்பால் பார்க்கலாம் போயிருக்கு. நான் நினச்சேன் வளமா மாதிரி முப்பது நாற்பது ரனுக்கு சுருண்டு அவமானப்படுத்த போறீங்களாக்குமெண்டு. ஏதோ சமாளித்து இருநூறு முந்நூறு ரெண்டு அடித்து ஏதோ சமாளிக்கிறீர்கள். ஆனால் காணாது பொடியல், காணவே காணாது. அவங்க சிம்பிள் அடித்து நொறுக்கி போட்டிலே போகிறாங்க. ஏதாவது செஞ்சு ஏதாவது செஞ்சு வெல்லுங்க கூட, அலாப்பும் கூட பரவாயில்லை, பந்தை சுரண்டுங்கோ, ஏதாவது செய்யுங்கோ, பிச்சை கிண்டுங்கோ, அதுவும் அவங்களோட பிச்சு கிண்டுனா போலீஸ் கேஸ் ஆகும். ஏதாவது செய்யுங்க, என்னென்றாவது ஏதோ அலாப்பியாவது வெல்லுங்கூடா ப்ளீஸ். ஏதோ ஃபேஸ்புக்கை பார்த்தா உலகத்தில் உள்ள எல்லா நல்ல பிளேஸும் இங்கே இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. ஏதோ சண்டிமல் அறுபதுக்கு மேலே அவரேஜ் வச்சிருக்கிறாராம், அஞ்சாவதாக இறங்கி. சண்டிமல் அறிமுகமானதுக்கு பிறகு யாருமே அவரை மாதிரி அஞ்சாவதாக இறங்கி கூட செஞ்சரி அடிக்கவே இல்லையா, அவர் தான் கூட செஞ்சரி அடிச்சேன்னு போடுறாங்க. இதெல்லாம் நம்புறதோ இல்லாட்டி என்ன செய்கிறேன்னு தெரியல. எல்லா சாதனையும் படைக்கிறீங்க, ஆனால் ஒரு மச்சு வெல்றீர்கள் இல்லை. பார்த்தா டிவிடிஎஸ் பக்கத்தை கிடக்க வேறு அவரேஜ். மச்சுக்கு போகிறதுக்கு முன்னம் எல்லா கடவுளையும் போய் கும்பிட்றீங்க, புத்தரை கும்பிட்றீங்க, எல்லாரையும் கும்பிட்றீங்க, கையில் நூலை கட்டுறீங்க, ஆனால் ஒரு ரன் அடிக்கிறீர்கள் இல்லையே. நான் நினைக்கிறேன் நீங்கள் புத்தரை நான் ஒரு இன்னிங்ஸ் ரன் அடித்தா அடுத்த இன்னிங்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு விறங்கு கேட்குறீங்க. ஏன்டா அப்படி தான் முழு போயிட்டு அடியும் கிடக்கு. ஒரு இன்னிங்ஸில் ஐம்பது அடித்தா அடுத்த இன்னிங்ஸில் முட்டை, முதல் இன்னிங்ஸில் முட்டை அடித்தா அடுத்த இன்னிங்ஸில் ஐம்பது. நீங்கள் இருநூற்றம்பது முந்நூறு ரனுக்கு மேலே அடிக்க மாட்டீங்க போல. இப்படி போனால் சேர்ந்தா விளையாடுங்கோண்டா, சேர்ந்து சேர்ந்து விளையாட மாட்டீங்க. தனித்தனியாக ஆளுக்கு ஒரு ஐம்பது அடித்து நான் டீமில் இருப்பேன் என்ற நிலைமையில இருக்கிறீங்க. நீங்கள் டீமில் இருப்பீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. கொஞ்ச நாள் போனால் ஸ்ரீலங்கா டீம் இருக்காது போல இருக்கிறா. கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, எங்களால் அவமானங்கள் தாங்க இல்லாமல் கிடக்கு ப்ளீஸ். ஏதோ உண்மையை சொன்னால் சண்டிமேலும் மத்தியசும் வயசு போனாலும் பரவாயில்லையேற்ற கொஞ்சம் கொஞ்சம் ரன் அடிக்கிறாங்க. இந்த குசல் மெண்டிஸுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அவன் ஓய்வு பெறுற காலம் கூட வந்து இப்போவும் சான்ஸ் கொடுக்குறாங்க. இளம் பிள்ளையர்ண்டாங்கள், அடுத்த சங்கக்காராண்டாங்கள், கேப்டனை கொடுத்தாங்க, கேப்டனை எடுத்தாங்க.
இப்போ அனுபவ வீரன்றாங்க, ஆனால் அடித்தது மூவாயிரம் ரன் தான். ஆனால் இன்றைக்கும் டீமில் இருக்கிறான். யாரோ ரதநாயக்காவோ ரதநாயக்கோ அந்தபடி பந்து போட வந்த இடத்துல பேட்டிங் செஞ்சு காப்பாற்றினபடியாக ஏதோ இருநூறு ரன் அடிச்சு, இல்லாட்டி அதுவும் இல்லை. இப்படியே போனால் பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், இந்தியாக்காரன், ஐயோ இந்தியாக்காரன் நினச்சா தாண்டா எனக்கு தலையடிக்குது. அவன் குளற குளர்னு குளருவான் ஃபேஸ்புக்கில். ஏதோ இங்கிலாந்து பொதுவான டீம்ன்றபடியாக எல்லாரும் விட்டுட்டாங்க, அதான் உண்மை. இதே பாருங்க, அங்கே பங்களாதேஷ்காரன் பாகிஸ்தான் அடிச்சு வச்சிருக்கான், அதுக்கு ஃபேஸ்புக் கிளிக்குது. இதே அவன் ஐயோ கடவுளே அவன் அடுத்தது ஸ்ரீலங்காவுக்கு வந்து அடிச்சாண்டு வை, ஐயோ எனக்கு வைத்த கலக்குது இப்போவே. ஏய் ப்ளீஸ்ரா, இங்கிலாந்துகிட்ட தோத்தாலும் பரவாயில்ல, அடுத்தது பங்களாதேஷ்கிட்ட இங்கிலாந்துகிட்ட தோத்துறாங்க கூட சோழியை முடிச்சு விட்ருவானுவல். இப்போ மட்டும் அயர்லாந்து டீமை கூப்பிட்டா குசல் மெண்டிஸ்லேருந்து முழு பேரும் நான் டபுள் செஞ்சுரி அடிக்கிறேன், நீ டபுள் செஞ்சுரி அடி என்று சண்டை பிடிச்சோன்னு இருப்பீங்க. ஆனால் இப்போ இங்கிலாந்துக்கு போன அப்புறம் மொத்தமாக இருநூறு இருநூற்றம்பது ரன் அடிக்கிறதுக்கே திணறீங்களேடா. இதுக்குள்ளே சண்டிமலையும் மத்தியத்தையும் கலைச்சி விட்றாக்கு நிற்கிறீங்க. அவங்க அடிக்கிற ஐம்பது அறுபது ரன் தாண்டா அவங்களுக்கு ரன்னு. இப்போ கூட எனக்கு உங்களை கலாய்க்கிற மனசே இல்லை. நான் உங்களை கலாய்க்காட்டி நாங்கள் கலாய்ச்ச எல்லா டீம்காரனும் சேர்ந்து எங்களை கலாய்ப்பாண்டா. நீங்கள் விளையாடிட்டு போயிடுவீங்க, ஃபேன்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் பாடுற பாடு இருக்கே, ஐயோ ஃபேஸ்புக் போயிடாது, வாட்ஸ்அப் போயிடாது, நேரம் கிரவுண்டு கூட விளையாட போயிடாது, அந்த அளத்துக்கு வச்சு செய்கிறாங்க. ப்ளீஸ் கொஞ்சமாவது தோற்றாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது முயற்சி பண்ணி கிட்ட வந்து ஒரு ஒரு மேட்சை டைட் ஆக்கி தோலுங்க. போனோடனே தெரியுது ஆறு ரன்னுக்கு மூணு விக்கெட், பத்து ரன்னுக்கு பத்து விக்கெட் கொடுத்து தள்ளுறியல், ஐம்பது கோலோட்டோ வாரியல், முப்பது கோலோட்டோ வாரியல். Please please help me தெய்வங்களே, நீங்கள் தனிப்பட்ட சாதனையெல்லாம் படைச்சது காணும். தயவு செய்து எல்லாரும் டீமாக சேர்ந்து விளையாடி வெல்லுங்க. அப்படி நீங்கள் வெல்லையிலேண்டா ஒரு ரெண்டு மேட்ச் பொறுப்பன், இந்த தொடர் நீங்கள் அடிக்கிறேன்டா இந்த அண்ணனை நீங்கள் உயிரோட பார்க்க முடியாது. ஓகே சரி, ஒரு மேட்ச் தானே போனது, எனக்கு ரெண்டு மேட்ச் இருக்குது தானே, ஒன்று அடிச்சுட்டு ஒன்றை ரோவாக்கினா கூட சீரிஸ் ரோவாகும், சத்தம் போடாமல் ஊருக்கு வந்துடலாம். சரியோ, சமாளித்து செய்யுங்க. முதல்ல இந்த அடுத்த மேட்சை அடிக்க பாருங்கோ, கடைசி மேட்சை எல்லாருமா சேர்ந்து சடைஞ்சு கிடஞ்சி நிப்பாட்டி ரோவாக்குங்கோ. அதுக்கு பிறகு நைஸாக ஊருக்கு வந்துட்டீங்கன்னா பேருஞ்ச ப இந்த கூப்பிடலாம் உங்களை, யார் அயர்லாண்டை பங்களாதேஷை கூப்பிட்டு ஒரு குத்து குத்தி போட்டு நாங்கள் பெரிய டீம்னு சொல்லிக்கொண்டு திரிவோம். அது வேறு பிரச்சனை. இப்போ இங்கிலாந்துக்கு போன இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். சரி, அடக்கி வாசிக்கொண்டு கொஞ்சம் சமாளிச்சு சமாளிச்சு அங்கே பிச்சுகள் வர நேரம் அஞ்சாறு நாள் அவங்கள பேட்டிங் பண்ண விட்டு சமாளித்து விக்கெட்டுகள் எடுங்கும். அதை விட்டுட்டு நாலு நாள்லேயே மச்சம் முடிக்கணும்னா அவங்க உங்களை முடிச்சு விட்டாங்க. சரியோ, அதில் யோசிங்க. முதல்ல முன்னுக்கு விக்கெட்டை கொடுக்காங்க. இந்த பதும் நிசங்க ஐயோ இலங்கையில் அடிக்கிற ஒரே ஒருத்தன் அவன் தான், அவனையும் கூட்டினோன்னா அங்கே அங்கே வெளியில் வச்சுருக்காங்க. மிச்சம் பதினோரு விளையாடுறாங்க. அவன் தனியாக விளையாடினாலே சமாளிப்பான்டா. நீங்கள் பதினோரு பேர் சேர்ந்து அவனை இருத்தி வச்சிருக்கிறீங்க. ஏதோ செஞ்சு பதும் நிசங்காவையும் எடுத்து சமாளித்து சமாளித்து விளையாடி வெல்லுங்க. நன்றி, வணக்கம்.